Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 10 நிமிஷத்தில் டீ கடை ஆனியன் வடை செய்யலாம் வாங்க. ஆனியன் வடை செய்ய மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண வெங்காயத்தை ஒரு பவுலில் சேர்த்துடுங்க. இது கூடவே சின்ன துண்டு இஞ்சை சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலைகள், தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, பாதி ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை சமையல் சோடா, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த 2 மாவே போதும், அரிசி மாவெல்லாம் சேர்க்க வேண்டாம். அரிசி மாவு சேர்த்திங்கன்னா வடை ஹார்டாக வரும். ஆனியன் வடைன்றதுனால உங்களுக்கு அதிக அளவில் வெங்காயம் இருக்கணும், மாவு கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தில் தண்ணி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட ஈரத்திலே மாவு நல்லா நனைஞ்சிருக்கு, இது பத்தாது, இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். டீ கடையில் இருக்கிற ஆனியன் வடை போலவே கலர் வேணும்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு கேசரி கலர் சேர்த்துக்கோங்க. வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கேசரி கலர் கலந்ததும் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்ல ஒரு கலர் தெரியுது. இந்த மாவை உருண்டைகளாகவும் செஞ்சு போடலாம், வடை போல் தட்டியும் போடலாம். நம்ம இன்றைக்கி வடை போல் செய்கிறதுனால வடை போலையே தட்டி போட்டுக்கோங்க. எண்ணெய் ஒரு புறம் சூடாக இருக்குது, ஒவ்வொரு வடையாக தட்டி போடுறேன். ஈவினிங் டைமில் 10 நிமிஷத்தில் இந்த வடையை ஈஸியாக செய்யலாம். இந்த வடையை டீ கூட சாயந்தரத்தில் செய்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு வடையை திருப்பி விடலாம். ரெண்டு சைடும் வடை வெந்ததும் எடுத்துடுறேன். டீ கடை ஆனியன் வடை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.